ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் நான். பொன்னி பில்லு வந்து நேற்றுக்கு முடிஞ்சிருச்சுங்க. இந்த சைடு வச்சிருந்த 100 கத்தை முடிஞ்சிருச்சு. நாங்கள் புது இடம் வாங்கியிருக்கோம்ல, அங்கே வந்து ஒரு 150 கத்தை வந்து 38 பில்லு வாங்கியிருந்தோம். அது நல்லா வளர்த்தி பில்லுங்க, நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. பில்லுக்கு ஒரு மோசமும் இல்லை. இங்கே பாருங்க பில்லு எப்படி இருக்குதுன்னு. ஆனால் மாடுகளை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன், எப்படி தான் வச்சுருக்குதுன்னு பில்லை. எதுவுமே பில்லு சாப்பிட்லிங்க. இந்நேரம் வந்து 2 தடவை பில்லு வச்சுருப்போம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:30 ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கோட்டா முடிஞ்சு இப்போ ரெண்டாவது கோட்டா ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேண்டிய நேரம். ஆனால் இன்னும் ஃபஸ்ட்டு கோட்டாவையே முடிக்காத வச்சுருக்கு பாருங்க. பில்லை மோந்து மோந்து பார்த்துட்டு அக்கட்டையே போயிட்டுருக்குதுங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஃபீடை வந்து மாட்டுக்கு பழக்கிறது உடனே பழக்க முடியாது. ஒன்று பழக்கிட்டோம்னா அதுலேருந்து அதை மாற்றுறது கஷ்டம். மாடு வயிறெல்லாம் பாருங்க எப்படி லொடக்குன்னு இருக்குதுன்னு, எல்லாமே எலும்பும் தோலுமா தெரியுது. நல்லாவே சாப்பிடவே இல்லைங்க. ஒரு வா பில்லு கூட வைக்காது இந்த மாடு பாருங்க. கயலோட அம்மா சுத்தமாக வாயே வைக்கல, எப்படி தான் கீழே இறச்சி வச்சிருக்குன்னு பாருங்க. பொன்னி பில்லு போட்டு போட்டு அதை சாப்பிட்டு பழகிட்டு, அது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு அதை சாப்பிட்டு பழகிட்டு, இது வச்சா வாய் வச்சா பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஒரு லொல்லு அப்படியே வச்சுட்டு இருக்குது பாருங்க, சாப்பிடாத. எல்லாம் கீழே இறச்சி நீ கொண்டு போய் எல்லாத்தையும் எடுத்து வெயிலில் போட்டு காய வச்சு உப்பு தண்ணி தெளித்து எடுத்து வச்சா தான் மறுபடி வந்து நம்ம இதை ரீயூஸ் பண்ண முடியும். ஏன்னா எல்லாம் சலவாய் ஒழுக்கிட்டு எல்லாம் ஈரமாயிருச்சுன்னா மறுபடியும் அடுத்த மாடுகளும் வந்து சாப்பிடாது. எவ்வளோ பில்லு வச்சிருக்குது பாருங்க. காலையில் வச்சதை எப்படி வேஸ்ட் பண்ணியிருக்குது பாருங்க. ஒரு மாடு கூட ஒழுங்காக சாப்பிட்லிங்க. நல்லா தீன் எடுக்கிற நம்ம கருப்பி கயலுமே வந்து அப்படியே தான் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இத்தனை நாள் அதே பழகிட்டு இப்போ திடீர்னு நம்ம மாற்றினோம்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். யோசிச்சு யோசிச்சு எப்படியோ கருப்பியெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு வாயில் வைக்குது, சாப்பிட்டு தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் அப்படியே வத்த விட்டோம்னா நாளைக்கு வந்து சாப்பிட்டு பழகிடுவாங்க. வேறு வழி இல்லை, நம்ம இதைத்தான் சாப்பிட்டாகணும்னு. கண்ணுக்குட்டிகளுக்கு வந்து நேற்று கொஞ்சம் காய வச்சிருந்த பில்லு இருந்தது, அதை வந்து போட்டுட்டு பொன்னி பில்லு. இது பார்த்திங்கன்னா தட்டு வந்து நேற்று அரைச்சி வச்சுருந்தோம். அதெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சா சாக்கில் எடுத்து வச்சிட்டோம். வெயிலில் காய வச்சு போட்டோம்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆனால் நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு வெயிலில் காய போட்டிருக்குதுங்க. தாளிக்கெல்லாம் தவிடு இதெல்லாமே போட்டாச்சு. பருத்தி கொட்டை சோள மாவு எல்லாம் போட்டாச்சு. தண்ணி காட்டணும் இனிமேல் தான். அதுக்குள்ளே நான் இதெல்லாம் கட்டுத்தரையோட நிலைமை காட்டலாம் அப்படின்ட்டு தாங்க. பொன்னி பில்லு டீலர் நம்பர் சொல்லுங்கன்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. பொன்னி பில்லு வந்து இங்கே ஃபுல்லாமே கருங்கரடு கரை ஃபுல்லாமே அறுக்கிறாங்க. சவுண்டப்பூர் கருங்கரடு சைடெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பர் வந்து அது நம்மளுக்கு இன்னொருத்தவங்க மூலமாக தான் கிடைக்குது. அதனால வந்து கரெக்டாக எங்களுக்கு தெரியலிங்க. இதுவே 3 பேர்த்து மூலமாக, சொந்தக்காரங்க ஒருத்தங்க, டீலர் வந்து வேறு, அவங்க தெரிஞ்சவங்க மூலமாக தான் நம்ம வாங்குறது.
தாதுப்பு கலவை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. ஆவின்ல வந்து கிடைக்கிற தாதுப்பு, அதாவது மினரல் மிக்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டுங்க மாடுகளுக்கு. அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ செனை பிடிக்காத மாடுகள்லாம் ரொம்ப நாள் ஆகியும் செனை பிடிக்காம இருக்கும் இல்லையா, அதுகளுக்கெல்லாம் வந்து ஆவின்ல கிடைக்கிற மினரல் மிக்சர் வந்து போட்டுகிட்டே வந்தோம்னா அது சீக்கிரம் செனை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அடுத்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்சியம் அயன் அதில் நிறையா இருக்குது. அது வந்து ரிசர்ச் மூலமாகவே சொல்லியிருக்காங்க. கால்சியம் அயன்லாம் அதில் நிறையா இருக்கிறதுனால, மக்காச்சோளம் இந்த மாதிரி எல்லாம் தான் இருக்குது அதில். கால்சியம் அயன்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது கொடுத்துட்டே வந்தோம்னா கால் வலி இந்த மாதிரி தொந்தரவுகள், திடீர்னு பால் குறையுது இந்த மாதிரி இதெல்லாம் வராது. கரெக்டாக பருவத்துக்கு வரும். செனைக்கான அறிகுறிகள் வந்து கரெக்டாக தென்படும். இதெல்லாம் தான் தாதுப்போட பயன்கள். நல்லா தண்ணி குடிக்காதது கூட அது போட்டு குடிக்க வச்சு பழக்கிட்டிங்கன்னா நல்லா தண்ணி குடிச்சு பழகிக்கும். அப்புறம் நம்ம கருப்பி இருக்கால, இதுதானே கருப்பி. கருப்பியோட அம்மா அதுக்கு நேராகவே கட்டியிருக்கு பாருங்க. கருப்பியோட அம்மா மேலே புது மாடு வந்து சாணி போட்டுருச்சு. கருப்பியோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வந்து கரெக்டாங்க, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் அது வந்து குளிரில் தான் வந்து இது பண்ணிட்டு இருந்தது. குளிரில் தான் ஊசி போட்டோம். கரெக்டாக பருவத்துக்கு வந்து கரெக்டாக ஊசி போட்டு எல்லாமே கரெக்டாக செட் ஆயிருச்சு. ஆனால் இந்த தடவை வந்து வெயிலுக்கு மாட்டிக்கிச்சுங்க. எங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா இதோட 3 தடவை ஊசி போட்டாச்சு. ஒரு தடவை கூட இப்படி மிஸ் ஆனதே இல்லை. எல்லா நாளும் குளிர்ச்சியாக இருக்கிறப்பவே போட்டு கரெக்டாக அது செட் ஆகிக்கும். ஒரு தொந்தரவுமே கொடுக்காது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அது வெயிலில் மாட்டிக்கிட்ட முடி ஒரு 3 தடவை ஊசி போட்டு இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா நல்லாவே கோழை அடிக்குது. கண்ணாடி மாதிரி அடிக்கிறது வந்து நம்ம கன்ஃபார்முங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் இதாகத்தான் கோழை அடிக்குது. டாக்டர் வர சொல்லியிருக்கு, ஈவினிங் வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க. வெயிலில் மாடுகளை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. கையெழு இப்போ சினையாக இருக்குது, ஆனால் இளப்பு பயங்கரமாக வாங்குது பாருங்க. ஃபாகர் போட்டு விட்டுட்டே தான் இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு தடவையில் சனை நிற்கிறது இப்போ 3 தடவை 4 தடவை ஆகி இதாக மாட்டேங்குது. அப்புறம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறதுல ரெண்டாவது நிற்கிற மாடெல்லாம் 5-6 மாதம் ஆயிடுச்சு கன்று போட்டு, இன்னுமே பருவத்துக்கு வரல. காலையில் கோழை அடிச்சுதுங்க. ஆனால் வந்து நல்லா அதிகமாக கோழை அடிக்கணும். இது வந்து சும்மா அந்த சிம்டம்ஸ் மட்டும்தான் காட்டுது. சுண்டல் இதெல்லாம் டோர்ட்டோ விட்டெல்லாம் போட்ட முடி அப்படியே கொஞ்சம் ரெடி ஆகும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் மாடுகளுக்கு போடுற ஃபீட் ஆகட்டும், இல்லை தண்ணியில் கொடுக்குற மாற்றம் ஆகட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து அது உடனே வந்து அக்செப்ட் பண்ணிக்காதுங்க. இப்போ தண்ணியில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன போட்டுட்ருக்கீங்க, மாட்டு தீவனம், தவிடு, மக்காச்சோளம் இதெல்லாம் போட்டுட்ருக்கீங்க. ரெகுலராக அதுக்கு அதான் போட்டிருக்கீங்கன்னா குடிக்கும். இதுவே வேறு ஏதாவது ஆட் பண்ணலான்னு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி 2 நாளாவது எடுத்துக்கும் அது குடித்து பழகிறதுக்கு டைமு. இதெல்லாம் நாம் தான் தெரிஞ்சு வச்சுக்கணும். மாடு குடிக்கலன்னு சொல்லி விட்டுறக்கூடாது. ஒரு 2 நாள் கழித்து நம்ம அதையவே பழக்கப்படுத்திட்டோம்னா மாடு வந்து பழகிக்குங்க.
கன்றுக்குட்டிகளுக்கும் நாங்கள் வந்து 3 நேரமே வந்து பார்த்திங்கன்னா தவிடு தண்ணி தான் வைக்கிறோம். பச்சை தண்ணியெல்லாம் வச்சா குடிக்கிறது இல்லைங்க. ஏதோ ரேரு தான். இது குடித்ததுக்கப்புறம் கூட பச்சை தண்ணி குடிக்கும். ஆனால் 3 நேரமே வந்து நாங்கள் தவிடு தண்ணி தான் வைப்போம். கன்றுக்குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து 2 டப்பா மாட்டு தீவனம், 2 டப்பா தவிடு போடுறோம்னா கன்றுக்குட்டிகளுக்கு அரை டப்பா மாட்டு தீவனம், அரை டப்பா தவிடு தான் போடுவோம். ஏன்னா சின்ன கன்று தானே, 3 நேரமும் கொடுக்கறதுனால நம்ம வந்து அப்படி பண்ணிட்டோம்னா அதுகளும் வந்து கொஞ்சம் தண்ணி நல்லா குடிச்சு பழகிக்கும். பச்சை தண்ணி வெயிலுக்கு எல்லா மாடுகளுக்கும் வைங்க. தண்ணியில் லெமன் புழிஞ்சு விடுங்க. எல்லாமே நல்லா வெயிலுக்கு வந்து இழப்பு பயங்கரமாக இருக்குது. வெயிலை பாருங்க, நம்மளாலேயே ஒன்றும் சமாளிக்க முடியல. ஃபாகர் பற்றி சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஃபாகரோட இது வந்து எங்கே வாங்கினோம், எது அவங்கக்கிட்ட வந்து அந்த கடைக்காரங்க கிட்ட நம்பர் கேட்டிருக்காங்க. அவங்க நம்பர் கிடச்சா அவங்க எப்படி செட் பண்ணுறாங்க எல்லாமே நான் கேட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எல்லா பில்லும் பாருங்கள், அந்த அக்கா எடுத்து வச்சிட்ருக்காங்க. கொண்டு போய் மறுபடியும் வெயிலில் நம்ம காய போட்டு எல்லாம் எடுத்து வச்சோம்னா மறுபடியும் மத்தியானத்துக்கு அதுதாங்க வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மாடுக பில்லெல்லாம் வேஸ்ட் பண்ணால் நீங்கள் அப்படியே கீழே போட்டுறாதீங்க. நல்லா வெயிலில் காய வச்சு உப்பு தண்ணி தெளித்து எடுத்து வைங்க. கண்டிப்பாக சாப்பிடும். எந்த ஃபீடாக இருந்தாலும் மாடு வந்து ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கும் மாற்றுனா அதை சாப்பிட. Thank you.